அனைவருக்கும் வணக்கம். இருட்டுக்கல் முனியப்பன் கோவில், சேலம் மன்னார்பாளையம் பெரிய ரோட்டில் உள்ள இருட்டுக்கல் முனியப்பன் கோவில். மலை சார்ந்த பகுதி, அப்படியே காட்டுங்க. மலை சார்ந்த பகுதி, விவசாயம் சார்ந்த நிலம். இந்த இருட்டுக்கல் முனியப்பன் கோவிலில் பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோவிலில் வேண்டுதல் வச்சா பலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க மக்கள்லாம் அதை வேண்டுதல் நிறையா வைப்பாங்க. பாருங்க, இங்க கோழியெல்லாம் தொங்க விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாம் பொம்மையெல்லாம் கட்டியிருக்காங்க. குழந்தை இல்லாதவர்கள்லாம் வேண்டுதல் பண்ணாங்க அப்படின்னாக்கா குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இந்த கோவிலில். இன்னைக்கெல்லாம் கும்பல் இல்லாமல் இருக்கு, இன்னைக்கு ஒர்க்கிங் டேஸ்னால. ஆனால் இந்த சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோம்னாக்கா இந்த இடமே ஜெகஜோதியாக இருக்கும், பயங்கர கும்பலாக இருக்கும். இல்லைன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, லீவு நாளில் அம்மா சனிக்கிழமைலாம் இந்த இடம் பயங்கர க்ரௌடாக இருக்கும்.
சனிக்கிழமை. சனிக்கிழமை.
எல்லாருமே நண்பர்களோடு வருவாங்க, எல்லாருமே கெடா வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க, அவங்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணி கிளம்புவாங்க. சேலத்தில் இருக்கிற பிரசித்தி பெற்ற கோயில் இது. மன்னார்பாளையம் பிரிவு உள்ள இருக்கு. இந்த பக்கம் யாராவது வந்தீங்கன்னா இதை விசிட் பண்ணலாம் தாராளமா.
சரி, ஒரே நிமிஷம். ஆனால் இது கோழி வந்து எதுக்கு தொங்க விட்றாங்க?
அது ஏமாத்துறவங்களுக்கு.
ஏமாத்து.
இந்த கோழி எதுக்கு தொங்க விடுறாங்க?
ஏமாத்துறவங்களுக்கு.
ஏமாத்துறவங்களுக்கு.
ஏன் பணம் வாங்கிட்டு ஏமாத்துறாங்க. போலீஸுக்கு போய் ஆகலை, கோர்ட்டுக்கு போய் ஆகலை, ரவுடிக்கு ஆகலை, காசு போட்டோம்.
ம்.
ஓஹோ, சாபம் விடுற கணக்குக்கு.
அதான் ஐயா வந்து ஐயா கிட்ட கேட்டால் அவர் வந்து பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லுவார்.
சரிண்ணா.
இல்லை ஒரு 6 மாதத்துக்கு கொடுத்துருவான், கோழி முன்னாடி கட்டி போங்க உயிரோட அப்படிம்பாங்க.
ம். ம்.
இல்லை அவன் கொடுக்க மாட்டான்.
இது எத்தனை நாளைக்கு ஒருத்தர் அந்த கோழியை அப்ரூவ் படுத்துவாங்க?
அது அப்ரூவ் பண்ண அப்படியே விழுந்து போயிடும்.
நாளைக்கு சப்போஸ் வந்து ஒருத்தர் கோழி கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதமா 2 மாதம் கழிச்சு சாபம் விட்டு கட்டிடுறாங்க. அந்த குடும்பம் திருப்பியும் வந்து சேர்ந்துருச்சுன்னா கட்டுறவனோட நிலைமை என்ன?
அது பாதிப்பு தான், பாதிப்பு.
இதே நிலைமை தான், பாதிப்பு தான்.
அப்போ வந்து
செட் ஆகக்கூடாது, ஜாயிண்ட் ஆகக்கூடாது.
இதை விட வந்து கட்டுறவன் தான் இன்னும் வந்து சூழ்நிலை வந்து ரொம்ப கஷ்டப்படணும்.
அதிகமாக பாதிக்கும் பாதிக்கும்.
ஏன்னா இந்த மாதிரி நான் உண்மையானவனை வந்து கட்டிட்டோமே, தெரியாம கட்டிட்டோமே, செத்தவனை
இதை விட மோசமாக
கூட தெரியாம கட்டிட்டோமே.
அப்படின்னு இதோட மோசமாக.
அப்படியே கோயில் உள்ள காமிங்க என்ன, அப்படியே உள்ள ரவுண்டு போயிட்டு வா. இந்த பக்கம் பாருலாம், பேப்பர்லாம் எழுதி வேண்டுதல் கட்டி வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு நண்பன் நாளை துரோகி, நாளை துரோகி உயர்ந்த நண்பனாக.